ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து இதுக்கு அடுத்தது நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க என்ன அப்படிங்கிறத நான் வந்து இனிமேல் பார்த்துக்கிறேன், பண்ணுறேன். நீங்கள் அதுக்கு மேலே ஒன்றும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கே தெரியாதுன்னு கிடையாது. எல்லா விஷயத்துலையுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுங்கிறது ரொம்ப அவசியமானதாக தான் இருக்குது. அதையெல்லாம் நம்ம வந்து பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் நம்ம போயிட்டுருக்க வேணாமா. ஏன்னா உங்களுக்கு வந்து யார் யார் எப்படி என்னங்கிறது ஓரளவு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து இது பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா நமக்கு வந்து யாரையுமே வந்து அவங்க நல்லவங்க, அது சரியில்லை, இது சரியில்லைன்னுலாம் நம்ம டக்குன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் பிடிக்கும், பிடிக்காமையும் இருக்கும். அதெல்லாம் நம்மளை சார்ந்தது மட்டும் கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க அவங்கள விருப்பத்தை சார்ந்தது தான். அதனால் அதையெல்லாம் நம்ம வந்து ஒன்றும் சொல்ல வேண்டாம், பண்ண வேண்டாம் அப்படின்னோடனே, சரி விடுங்க விடுங்க, அதையெல்லாம் பற்றி நான் பேச விரும்பலை. இப்போ இருக்கிற நிலமைய வந்து பார்த்துக்கிட்டு நம்ம முடிவெடுத்துக்கலாம். எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கிட்டு முடிவெடுத்துக்கலாம். உங்களுக்கு நான் வந்து எல்லாமே வந்து ஒரு சில நேரங்களில் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் ஒரு சில விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் வந்து யோசிக்காமல் செய்கிறீங்களோ இல்லை அதை யோசித்து செய்கிறீங்களோ அதெல்லாம் விட்டுட்டு வேலையை பாருங்கள். நமக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் வந்து பார்த்து இது பண்ணுறதுல தான் இருக்குது. நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இல்லை அப்படின்னோடனே, சரி விடுங்க, நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து பார்த்துக்கிட்டு நம்ம இது பண்ணிக்குவோம். ஆனால் இவங்களுக்கு அதில் வந்து எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்காம இருக்க வேண்டாம். நான் எதாக இருந்தாலும் செஞ்சிட்றேன் பண்ணிடுறேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுதுப்பா, புரியாமலாம் இல்லை. இதுக்கு அடுத்ததில் நீங்கள் வந்து எந்த விஷயத்தில் யாரையுமே நம்மளை வந்து ஒரு சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான த தன்மைங்கிறது நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நம்மளை வந்து பார்த்துக்கிறீங்க பண்ணுறீங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து சரியான ஒரு விஷயங்கள்ல நம்மளை வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானுமே எதிர்பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் வந்து அவங்களுக்காக வந்து பேசுகிறதோ பண்ணுறதோ வந்து சரியில்லை அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து இவங்களுக்காக நம்ம விட்டு கொடுத்துட்டு போகிறதுல வந்து நம்மளுக்கு ஒன்றும் இது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி விடுங்கப்பா, நாங்கள் அதெல்லாம் வந்து யாருக்கிட்டையும் எதுக்காகவும் வந்து நான் பேசுகிற மாதிரி இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து சரியாக தெரியுது அப்படிங்கிறப்போ அதை நான் வந்து வேணும் வேண்டான்ட்டு நான் வந்து முடிவு எடுத்துக்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாக வந்து அவங்களுக்காக எதுக்காக நீங்கள் வந்து ஒரு இது பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரியும், தெரியாமல் இருக்காது. இதுக்கு அடுத்ததில் நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மைங்கிறது நம்மளை வந்து யாருக்காக எதுக்காக வந்து அவங்க வேணும் வேண்டான்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து நம்ம சரியாக வந்து பார்த்துக்கிட்டோம்னாலே போதும். அதுக்கு மேலே நம்ம வந்து எதுவும் வந்து சொல்கிறதுக்கு இல்லை. நம்மளுக்கு எதாக இருந்தாலும் வந்து பார்த்துக்குவோம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. இதுக்கு அடுத்ததில் நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து நம்மளுக்கு புரிஞ்ச மாதிரி ஒரு சில இதை வந்து நம்ம வந்து மாற்றிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாமல் இல்லை. போக போக எல்லாமே வந்து பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம். அதெல்லாம் அடுத்தடுத்த விஷயத்தில் நம்ம வந்து சரியாக வந்து இது பண்ணிக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து எடுத்துக்கணும் பண்ணணுமே தவிர அதுக்கு அடுத்தது இவங்க ச சரியில்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம யாரையும் வந்து வேணும் வேண்டான்னு நம்ம நினைக்கக்கூடாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் நினைக்கல பண்ணலை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு பார்ப்போம் பண்ணுவோம். அப்பப்போ வந்து நம்மளுக்கு எதுலேயுமே வந்து நம்மளுக்கான ஒரு இதுங்கிறது இருக்குது. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதாக இருந்தாலும் சரி பண்ண முடியும் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, எதாக இருந்தாலும் நமக்கு கரெக்டான ஒரு வேலை வந்து எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது தான்.